ஜெஸ் அப்படிங்கிறவங்க சமீபத்துல அழகு சாதன பொருட்களை உற்பத்தி செய்யற வியாபாரத்தை ஆரம்பிச்சு இருக்காங்க. அதுவும் அது இயற்கை மூலப்பொருட்களால ஆனது. அவங்க தன்னோட தயாரிப்புகளை விளம்பரப்படுத்தும் வகையில அதோட மாதிரி பொருட்களை அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அவங்க ஒவ்வொரு பையையும் தயார் பண்றதுக்கு 2 நிமிஷம் ஆகுதுன்னு கணக்கு போட்டு இருக்காங்க. இப்போ 1200 மாதிரி பைகளை தயாரிக்கிறதுக்கு எவ்வளவு மணி நேரம் ஆகும் அப்படிங்கிறது தான் கேள்வி. ஆனா இங்க நமக்கு நிமிஷத்துல கொடுத்திருக்காங்க. நாம அத மணி நேரத்துல மாத்தி எழுதணும். இப்போ எவ்வளவு மணி நேரம் ஆகும் அப்படின்னு கண்டுபிடிக்கலாமா? சரி, கேள்வியில இன்னொரு கூடுதல் தகவலும் இருக்கு. அது என்னன்னா, இந்த வேலையை செய்யறதுக்கு அவங்களுக்கு உதவியா அவங்களோட 7 நண்பர்கள் இருக்காங்க. நண்பர்கள்னாலே உதவக்கூடியவங்க தானே. இந்த வேலைய ஜெஸ் மட்டுமே தனியா செஞ்சா எவ்வளவு நேரம் ஆகும்? அவங்க மட்டுமே தனியா வேலை செய்யணும் அப்படின்னா ஒரு பைய செய்ய 2 நிமிஷங்கள் ஆகுது. அதாவது 2 minutes per bag. இப்போ 1200 பைகள் செய்யணும். தப்பு தப்பு, 12 இல்ல, இது 1200 பைகள். அப்படின்னா 1200 பைகளுக்கும் ஒவ்வொன்னுத்துக்கும் 2 நிமிஷம் ஆகும் இல்லையா? அதாவது 2 பெருக்கல் 1200. அப்ப மொத்தமா 2400 நிமிஷங்கள் ஆகும். இது என்னன்னா, இது அவங்க மட்டும் தனியா செஞ்சாங்கன்னா தான். ஆனா அவங்களுக்கு உதவி செய்ய 7 நண்பர்கள் இருக்காங்களே, அவங்களுக்குமே கூட ஒவ்வொரு பைய தயார் செய்ய ஒவ்வொருத்தருக்கும் 2 நிமிஷம் ஆகும் இல்லையா? இதை நாம நல்லா புரிஞ்சுக்கணும். இது கொஞ்சம் சிக்கலா இருக்கு இல்லையா? அவங்களுக்கு அவங்களோட 7 நண்பர்கள் உதவுறதுனால நாம இத 7ஆல வகுக்க போறோம். அதே மாதிரி நாம 7 பெருக்கல் அதே அளவு ஆட்களால பெருக்கணும். ஆனா அவங்களுக்கு 7 நண்பர்கள் உதவி செஞ்சாங்க இல்லையா? அதனால அவங்களையும் சேர்த்து மொத்தமா 8 பேர் இருக்காங்கன்னு அர்த்தம். அதாவது ஜெஸ்ஸும் அவங்களோட 7 நண்பர்களும். இப்போ ஜெஸ் மட்டும் அந்த வேலையை செய்யாம அவங்களோட 7 நண்பர்களும் சேர்ந்து செய்யறப்போ, அதாவது மொத்தம் 8 பேர் சேர்ந்து செய்யறப்போ 8 மடங்கு குறைவான நேரத்துல இந்த வேலையை செஞ்சிடலாம். இப்போ 8 நண்பர்கள் அப்படின்னு வச்சுக்கிட்டா 2400 8ஆல வகுக்க கிடைக்கிறது எவ்வளவு? 300 நிமிடங்கள். 8 பெருக்கல் 3 தானே 24. அதுதான்.
இப்போ நாம கிட்டத்தட்ட கணக்கை முடிச்சிட்டோம். நம்மளோட விடைய மணியில எழுதணும், அவ்வளவுதான். சரி, 300 நிமிடங்கள்னா எத்தனை மணி நேரம்? ஒரு மணி நேரத்துல 60 நிமிடங்கள் இருக்கு. இது நமக்கு தெரிஞ்சதுதான். இதை நாம சுருக்கணும் அப்படின்னா 300 60ஆல வகுக்கணும். 300 60ஆல வகுத்தா நமக்கு 5 அப்படின்னு விடை கிடைக்கும். அப்படின்னா ஜெஸ் மற்றும் அவங்களோட நண்பர்கள் மொத்தம் 8 பேர் சேர்ந்து எல்லா மாதிரி பைகளையும் தயாரிக்க அவங்களுக்கு 5 மணி நேரம் ஆகுது. ஜெஸ்ஸோட நண்பர்கள் மாதிரி நாமளும் ஜெஸ்ஸோட வியாபாரத்துக்கு உதவலாமா?